வலிமார்களை ஞாபகம் செய்வது நபிமார்களை ஞாபகம் செய்வதாகும். யாத நபி யாத ஹுதா, ரசூலை ஞாபகம் செய்வது அல்லாஹுவே ஞாபகம் செய்வதாகும் என்று சொல்லியாச்சு. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, திக்ருல் அன்பியா மினல் இபாதா திக்ருல் அவுலியாய் கஃபாரத்தல் துனூப். நபிமார்களை ஞாபகம் செய்வது இபாதத்தை சார்ந்தது, வலிமார்களை ஞாபகம் செய்வது பாவ பரிகாரம் சொன்னாங்க. இப்ப இந்த சபையில் அல்லாஹ் நம்மளை ஒன்று சேர்த்தது இந்த ரெண்டு பாக்கியத்தை அடைய செய்வதற்காக. இப்ப கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி நிஜமான பத்தி எல்லா இடத்துலையும் பேசப்படுது. உலகம் முழுவதும் எல்லா இன மக்களும் எல்லா மொழி மக்களும் எல்லா இடத்துலையும் யார் விஷயம் நடத்தப்படுது. முஹியுத்தீன் ஆண்டகை அவர்களுடைய இந்த பேருடைய முபாரக்கை நான் தீனை ஹயாத்தாக்கியவர். அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு இன மக்களுக்கு மத்தியிலையும் யாரெல்லாம் அவர்கள் செய்த சேவையை செய்து இந்த தொய்வா இருக்கக்கூடிய இந்த தீனை ஹயாத்தாக்குகிறார்களோ அவர்கள் எல்லாமே ஒரு கூட்டி முஹியத்தீன்கள் தான். நம்ம பகுதியில இருக்கக்கூடிய வலிமார்கள் சேகுமார்கள் எல்லாம் மிக பெரும் முஹியத்தீன்களாக வாழ்ந்து காட்டினாங்க. போன வருஷம் இதே மீலாது மஜ்லிஸ்ல வரக்கூடிய பாக்கியம் கிடைச்சிச்சு. இப்ப சர்க்கார் தாதா சர்க்கார் ஃபைஜி நாயக்குடைய சஜாதா கட்டடா அவர்களும் நம்ம ரொம்ப மதிக்கக்கூடிய ஷேக் நாயக் போற்றக்கூடிய சுபுரி ஷா ஜமான் சிஷ்தி காதிரி நபரல்லாஹு மர்கதஹு அவர்களும் இந்த சபையில் இப்பயே இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ஷேக் நாயகம் சொல்லி காட்டுவாங்க, ஃபைசி நாயகம் சொல்வதாக. ஃபைசி நாயகம் நூரி நாயக்குடைய மறைவுக்கு பிறகு முராகபால கேட்டாங்க, சர்க்கார் உங்களுடைய மறைவுக்கு பிறகுதான் நான் அதிகமான வியூஸாக அனுபவிக்கிறது பார்க்கிறேன், நிறைய பாடம் கொடுக்குறீங்க. நாளுமே ஷஹாதத்துல இருக்கும்போது இருப்பதை விட மறைவுக்கு பிறகு அதனுடைய பயனை நான் அதிகமா பார்க்கிறேன் ஏன் எஜமானிங்கிற அடிப்படையில். இப்ப சர்க்கார் நூறு நாயகம் முராகபால சொல்றதாக சொல்லி காட்டுவாங்க, ஷஹாதத்துடைய உலகத்துல இட உலகத்துல வாழக்கூடிய நிறைய நிசாமிகள் நிர்வாக பொறுப்பு இருக்கு. இப்ப நான் முத்தலாக்குல, அதாவது இந்த கையதுல முத்தலாக்கு பக்கம் மீண்டுட்டப்பா, அதனால இந்த பியூஸ் ஆகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சுபுரிஷா எஜமான் இந்த ஜிஸ்மே முபாரக்ல இந்த சஹாதத்துல நடமாடுற காலத்துல ஃபைசானா இருந்தோம். அவர்கள் நீக்க நிற நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சபை அவங்களுடைய நசரை முபாரக்கில் நடக்கக்கூடிய சபை சபை ஏன்னு சொன்னாங்கன்னா அவர்கள் எந்த அளவுக்கு ஷேக் நாயகம் மதிச்சாங்க, அவங்களுடைய உயர்வு எந்த அளவுக்குங்கிறது அவங்க கூட இருக்கும்போது தெரிஞ்சிச்சு. எதனால சொன்னேன்னு சொன்னா, தர்கா பீர் மஸ்பீர்னு சொல்லுவாங்க.
உங்களை சொல்ல சொல்லுவாங்க கர்கா பி மஷ்கிர், அதாவது வீட்டுல சேகுமார்கள் வந்து அவங்க வீட்டுல உள்ள மக்களுக்கு மத்தியில பரிகாசம் பெருசா தெரியாதுல்ல, ஒரு சாதாரண நபரா தான் தெரியும், நம்ம அப்பாவா தெரியலாம், நம்ம ஊர்வாசியா நம்ம குடும்பத்தாரா தெரியலாம், அந்த மாதிரி தான் தெரியும். அந்த மாதிரி இந்த வீடு ஊர்ல இருக்கும்போது எஜமானுடைய மக்கள் ஊர்வாசிகள் எந்த அளவுக்கு விளங்கி இருக்கிறாங்கிறத அவங்களுடைய அருள் பெருமை இந்த சில்சிலாவும் இந்த ஊர் இந்த சமூகத்துல இந்த மக்கள் மத்தியில அவங்க தீனை கொடுத்து இந்த தீனை இந்த மாரிஃபத்தை கொடுத்து இந்த சில்சிலா வளர்ந்து எத்தனை லட்சோது லட்ச கல்புகள் அல்லாஹ் பக்கம் ஹயாத்தாகியுடைய முஹியத்தீனா தான் இருந்தாங்க. ஏன்னா சர்க்கார் நாங்க எந்த அளவுக்கு ஏன் ஷேഖ்னா இன்ஷா கிஷா பைத்தி சிஸ்தி காதிரி தாமத் பர்காத்து ஆலியா அவங்க வந்து மதிப்பாங்கன்னு சொன்னா நான் போன் அடிச்சு கூட சுகூர் சாத்த மாட்டேன், பேச மாட்டேன்னு சொல்லுவேன். ஏன்னா ஏன் ஷேக்கிட்ட நான் பேசுவேனாமா, நான் என் ஷேக் மாதிரி பாக்குறேன்ப்பா. எதுக்கு இதை கொண்டு நம்மளுக்கு என்ன படிப்பு இருக்கு? இங்க இருக்கிற நிறைய பேர் நம்ம அகல தரிக்கா இருக்கிறோம், நம்ம சஹபீர் பாய்களை நம்ம ஷேக்குடைய கலிஃபாக்களை எந்த அளவுக்கு நம்ம மதிக்கணும், எந்த அளவுக்கு உயர்வா நடத்தணும் அவங்க எல்லாம் வாழ்ந்து காட்டினாங்க. ஏன்னா அவங்களாம் அந்த அந்த வாழ்க்கைங்கிறது சாதாரணமானது அல்ல. ஏன்னா அவங்க சுகுர் ஷேரமானுடைய வீட்டு மாப்பிள்ளை இப்ப திருமணம் ஹாரிஸ் முஸ்தாக் அவர் சர்க்கார், நான் எங்க சர்க்காரா முறிது அவரு. அவங்க வந்து தாலிம் கணக்கு ரெகுலரா வருவாங்க. வர நேரத்துல எல்லாம் சர்க்கார் வந்து சொல்லுவாங்க, என்னுடைய சலாத்து நைட்டு போன தர எஜமான பார்த்தா எந்த வைக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, அம்மா வெறுமனையா சொல்லிடாதீங்கம்மா, கதம்போ சொல்லி சொன்னேன்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த அளவுக்கு மதித்து காட்டினாங்கன்னு சொன்னா அவங்களுடைய வாழ்வு அந்த அளவுக்கு மரிஃபத்துடையதா இருந்துச்சு, மதிப்புடையதா இருந்துச்சு, அஸ்மத்துடையதா இருந்துச்சு. ஒரு முறை சுகுரி ஷாஜமா நாகப்பட்டினம் திக்ர் மஜ்லிஸுக்கு வராங்க. வந்தப்போ சர்க்காரு சுகுதி ஷாஜமான் அவங்க இருந்தாங்க. எல்லாம் மஜ்லிஸ் நடந்துட்டு இருக்கும்போது பாதிட்டு வந்தாங்க. வந்ததோடைய ச பேச்சு பயான நிப்பாட்டிட்டு சர்க்கார் என்ன செஞ்சாங்க, சுகுதி ஷாஜமா பேசுனாங்க. உடனே பயான நிப்பாட்டி சுகுரி ஷாஜமானுடைய மைக்க கொடுத்தாங்க. சர்க்கார் அந்த மஜ்லிஸ் ஃபுல்லா பேசுனாங்க, சுகுரி ஷாஜமா பேசுனாங்க. பேசி முடிஞ்சதோட சொன்னாங்க, ஆலே ரசூல் அவுலாதே ரசூல் முஷ்தாகி ஷாகி போல இப்ப பேசுவாங்கன்னு சொன்னாங்க. சர்க்காரு ஒரு வார்த்தை எதையெல்லாம் நீ ஷேக் நாயகம் எங்களுக்கு இந்த நிஸ்பத்துல கொடுத்தானோ அதை பத்திலாம் எஜமா உரையாற்றினாங்க, வாழ்வா நம்ம ஆக்கி கொள்ளணும் அப்படின்னு சர்க்கார் சொல்லிட்டு உடனே திக்ர் மஜ்லிஸ் நடத்துறதுக்கு இந்த சிவமணி அவங்ககிட்ட கொடுத்தாங்க. அதாவது பார்க்க வச்சாங்க. எதனால சொல்லி காட்டுறாங்க போல சுகுரி ஷாஜமானுடைய அந்தஸ்துக்கு சொல்ல வர அவங்களுடைய உயர்வு மிக உயர்வானது. அந்த அளவுக்கு சர்க்கார் மதிப்பாங்க, ரொம்ப போற்றுவாங்க. அந்த மஜ்லிஸ்க்கு வரும்போதெல்லாம் சர்க்கார் எங்க சர்க்கார் சொல்லுவாங்க, சுகுரி சேதமா வந்து வந்தா சொல்லுவாங்க, இது மாதிரி நீங்க வச்ச மரத்துக்கு தான் எனக்கு தண்ணி ஊற்றக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா இங்க இந்த சில்சிலாவுடைய வாடை, இந்த ஊரு ஊரை சுற்றி உள்ள பகுதி, நாகூர் ஷெரீஃபா இருக்கட்டும், நாகப்பட்டினமா இருக்கட்டும், நாகப்பட்டினம் ஜில்லாவா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் சரி தரீக்கத்துடைய வாடையை கொண்டு போய் சுகுரி சாஹிபாவுடைய விஷயத்துல அல்லாஹ் கொண்டு போய் சேரும். எதுக்காக நான் சொல்ல வரேன்னு சொன்னா, மொஹியத்தீன் ஆண்டை அவர்களுடைய நினைவு நாளுகிறவங்க நாம் இந்த சுன்னத் ஜமாத் கோலத்துல தொப்பி அணிந்து இந்த மஸ்ஜிது நிரம்ப தீன்தாரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்து உட்கார்ந்து இருக்கோம்னு சொன்னா சுகுரி சாஜமான்ங்கிற ஒரு மொஹியத்தீனால தான் நம்ம உட்கார்ந்துருக்கோம். புரியுதாங்களா? அந்த வாழ்க்கையை எங்க ஷேக்கு நாயகம் எங்களுக்கு காட்டி கொடுத்தாங்க. சுகுரி ஷாஜமான் சில்சிலாக்கு எவ்வளவு உயர்த்த அவங்க உழைச்சாங்க, இந்த மக்களுக்கு இந்த தீன் கொண்டு போய் போ போய் சேரணும், இந்த மதரசாவை உருவாக்கணும், எவ்வளவோ அவங்க என்னுடைய அனுபவத்துல என் ஷேக்கு நாயகம் கூட இருந்த விஷயத்துல நான் பார்த்ததுல அவங்களுடைய அசுமத் எந்த அளவுக்குங்கிறதுக்கு சொல்ல வரேன்.
அப்போ கூட எதற்காக நான் சொல்ல வந்தேன்னு சொன்னா, வலிமார்கள் எப்படி நடந்து கொண்டாங்க, ஒத்தவர்கள் ஒத்தவர்கள் எப்படி மதித்தாங்க, அவங்களுடைய அசுமத்து எப்படி இருந்துச்சுன்னு பாக்குறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த வாழ்க்கையை அல்ல நம்மளுக்கு பிச்சை போட்டா அதுல நம்மளுக்கு படிக்கிறது, அந்த வாழ்க்கையை கொண்டு நம்ம படிக்கிறோம். நான் இதான் கௌசலாலத்துடைய வாழ்க்கையை எல்லாரும் சொல்லப்படுது. அவங்க அவங்களுடைய தக்குவ இரண்டு உலமாக்கள் பேசும்போது கூட சொன்னாங்க, மீலாது நடத்துறோம், கௌதநாயகத்துடைய ஃபங்க்ஷன் நடத்துறோம், ஆனா அதை அவங்களுடைய வாழ்க்கையை பக்கம் நம்முடைய கவனம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. ஏன்னா விழாக்கள் நடத்துவதற்கானவர்கள் அல்ல அவர்கள். அவர்கள் வாழ்க்கையில தன்னை அல்லாஹ்வை இலாவாக்கி ரசூலை கொண்டு வாழ்ந்த காட்டின வாழ்க்கையை உண்டு பண்ண வந்தவர்கள். அந்த வாழ்க்கை நம்மளை வரதை கொண்டு அவர்கள் சந்தோஷப்படுவாங்க. விழா எடுக்கணும், அதனுடைய ஃபைசாத் இருக்குது, அதை குறைவா சொல்லலை. ஆனா அதை விட நம்மளுடைய கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, பெருமான் சொன்னாங்க, யகாஃபுல் கல்பு கதிரி மகாஃபத்திங்க மினல்லாஹ். நீங்க அல்லாஹ்வை எந்த அளவுக்கு பயந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மகளுக்கு ஒன்ன பயப்படும். ஏன்னு சொன்னாங்களா, இப்ப உள்ள பிரச்சனை என்ன, உள்ள பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், மனைவி பேச்ச கேட்க மாட்டேங்குது, என் குடும்பத்தார் யாரும் கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எதனாலன்னு சொன்னா இவர் அல்லாஹ்க்கு எந்த அளவுக்கு இருக்கு. ஆனா ஷேக் நாயகம் சொல்லுவாங்க, நீ எப்படி அல்லாஹ் சொல்லுங்க ஜெய்சா, நீ வந்து எந்த அளவுக்கு அல்லாஹ்க்கு சுலூக் செய்தி அல்லாஹ்வோட விஷயத்துல, அல்லாஹ் அந்த அளவுக்கு உன் விஷயத்துல சுலூக் செய்வாங்க. ஏன்னா பாஷா நாயகம் ஒரு முறை அவங்களுடைய ரோஸ் பால் நாயகத்துடைய இந்த தேட்டத்துல போயிருக்கிறாங்க. போயிருக்கும்போது ஒரு காட்டுடைய அந்த ஊர்ல ஊர்ல எல்லாம் இது இருக்கும், சத்திரம் இருக்கும்ல, நைட்ல தங்கிட்டு பிரயாணிகள் போறதுக்கான சத்திரம். அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு சபையில அவங்களும் அவங்களுடைய சக நண்பருமா இருக்கக்கூடிய மொஹினுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி ரோஸ் பால் நாயகம் முடியுது. அவங்க அவங்களும் இரண்டு பேரும் தங்கி இருந்தாங்க. தங்கி இருக்கும் போது பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்த எல்லாமே கிளம்பி வெளியே ஓடுறாங்க. பாத்தீங்கன்னா ஏதோ காட்டுல இருந்து ஒரு மிருகம் புலி வந்து மக்கள் அடிக்க ஊர் உள்ள வந்துருச்சு, மக்கள் ஊரை விட்டு ஓடுறாங்க, நம்மளும் போயிடுவோம் அப்படின்னு. அப்போ பாஷா நாயகம் சொன்னாங்க, அவங்க புறாக்கா போயிருக்காங்க, நான் போறேன்னு சொல்லி இந்த புலியை கண்ட்ரோல் பண்ணி கூட்டிட்டு வாங்க. சக பீர்பாயா வரக்கூடிய மொஹினுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு வந்து பாஷா நாயகத்துக்கு அருமை பெருமை தெரியாது. உடனே கேட்டா நீங்க எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணீங்க? அப்ப என்னமா சொன்னாங்க, மன் ஹாஃபல்லாஹு ஹாஃபுலஹு குல்லி ஷை. யார் அல்லாஹ்க்கு பயப்படுறாரோ எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் அவர்களுக்கு பயப்படுவாங்க, பயப்படணும்னு சொன்னாங்க. எதுக்காக சொன்னாங்கன்னு சொன்னா, இப்ப எதுமா மௌஸ்பால் சர்க்கார் சொன்னாங்க, நீ எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பயப்படுறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய மகளுக்காத்து எல்லாம் உனக்கு பயப்படும். நான் மனைவி பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் புள்ள கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க, நிம்மதியே இல்லைங்களா? ஒரு குடும்பியல்ல மனிதனுக்கு நிம்மதி இல்லாம இருக்கு. எதனாலன்னு சொன்னா அல்லாஹ்வும் ரசூல் கொண்ட வாழ்க்கை நம்மள இல்லாம இருக்கு. எப்ப அந்த வாழ்க்கை நம்மள வருதோ, எப்ப அந்த வாழ்வாதாரத்தை நம்ம கொண்டு அந்த அந்த முறையில நம்ம வாழ்க்கையை அமைச்சு கொள்றோமோ, நம்முடைய வாழ்க்கை ஹயாத்து கட்டும். புரியுதாங்களா? அதைத்தான் சர்க்கார் ஷேகுமார்கள் நம்மளுக்கு போதிக்கிறாங்க. ஷேகுமாருடைய தொடர்பு நம்முடைய வாழ்க்கையை வந்து ஹயாத்தாக்கு. ஏன்னா முஹியத்தீன்னு சொன்னா, ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் உலமாய மின் உம்மத்தி கஅன்பியாய் பனி இஸ்ராயீல். என்னுடைய உம்மத்துல சில உலமாக்கள் இருப்பாங்க, பனி இஸ்ரவேலுக்கு அனுப்பப்பட்ட நபிமாருடைய அந்தஸ்துல உள்ளவங்கன்னு சொன்னாங்க. நம்ம எந்த எப்படி நம்ம விளங்குவோம்? அந்த உலமாக்கள் யார்? உலமாய பில்லாக்கள், உலமாய ஆரிஃபீன்கள். அவர்கள் அல்லாவை அறிந்து, ரசூலை அறிந்து, இந்த அல்லாஹ்வை ரசூலின் தண்டனை பெற்றுக்கொண்டு உலகம் மக்களுக்கு உணர்வாக்கி கொடுத்தவர்கள். ஏதோ மார்க்கம் சொன்னா ஏதோ லெப்ஸ்ல எழுதின வார்த்தையோ ஒரு பேப்பர்ல படிச்சு இன்னொரு ஆளுக்கு அந்த செய்தியை கடத்துவதோ அல்ல, இது உணர்வு பூர்வமானார். ஏன்னா சைഖ்னா சைഖ்னா சொல்லி காட்டுவாங்க, மார்க் எப்படிப்பட்டதுமா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த இல்மு இர்ஃபான் எப்படிப்பட்டது, நீங்க அந்த இல்மு இர்ஃபானை ஃபர்ஸ்ட் கத்துக்கிறீங்க, அந்த இல்மு சீக்கனா லா இலாஹ இல்லல்லாஹ் கத்துக்கிறீங்க, சீக்கனா ஒரு தேக்கனா ஒரு பஜானான்னு சொல்லுவாங்க. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கத்துக்கிட்டு அதை அறிந்து அதை பார்த்து அதை உணர்வாக ஆக்கி கொடுங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை நம்ம கொண்டாடுறோம். அவர்கள் ஒவ்வொரு ஒரு சத்தம் சொல்லுவாங்க, மீலாது யாருக்குமா? எல்லா மக்களும் மீலாது கொண்டாடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாட ஆசைப்படக்கூடிய எல்லா மக்களும் மீலாது கொண்டாடுறாங்க. நம்ம எப்படி ரசூலுல்லாஹ் கொண்டாடணும்னு சொன்னா அதான் நம்ம அவருக்கு நூறில பிரதிபலிக்கிறதுதான் உலகத்தை அதிகமா கொண்டு வரணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நூறு இல்லாஹி வ குல்லு ஷைஇன் மின் நூரி. ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய நூறுல வந்துச்சு. நான் ஒவ்வொரு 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 வருஷம், அதாவது எல்லாமே நூறு நான் வந்தா என்னுடைய என்னுடைய நூறு அகில உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்கும் சொல்ல எதுக்காக சொல்றேன்னா, உங்களிலே இருக்கிறாங்க இருக்கிறாங்க அறிஞர்களாம் சொல்லிட்டு இந்த நிலைமை நம்ம அடிப்படையை வச்சு பார்க்கணும். சேகுமார் சொல்லிக் கொடுக்கிறது அப்படி இருக்கிறாங்க மூணு ரசூலை வைத்து வாழக்கூடிய வாழ்க்கை. அப்படி நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் ரசூலா வச்சுன்னா நம்ம ஒரு சுண்ணத்தை செய்வோம். பாத்ரூம் போறோம், பாத்ரூம் போகும்போது ஒரு துவா போடுறோம், பாத்ரூம்ல வெளியே வரும்போது துவா போடுறோம், உணவு உண்ணுறோம், உணவு உண்ணும் போது ஒரு துவா போடுறோம், உணவு உண்டு முடிஞ்சு சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஒரு துவா போடுறோம். இப்படி ரசூலுடைய சுன்னத்துகள் எவ்வளவு துவாக்களாகவும் வழிமுறைகளை நம்ம பின்பற்றுறோம். இப்ப ஷேகுமார்கள் சொல்லிக்கூடிய ரசூலை கூட வைத்து வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது என்ன, அது ஒரு ரொட்டீனா ஒரு ஷெடியூலா இருந்து செய்யற நிலைமையை விட்டு ஒரு உணர்வாயிடும். இந்த துவா ஓதும்போது ரசூலே கூட இருந்து ஓதுற ஒரு நிலைமை, ஒரு இன்பம், அதுல ஒரு லஸ்ஸத்து வந்துடும். இப்ப அந்த நிலைமை ஏற்படுத்தக்கூடிய வலிமாருடைய சகவாசங்கிறது அல்லாஹ் மேல்மிச்சமா நம்மளுக்கு போட்ட பெரிய பிச்சை முறை, எல்லாத்துக்கும் கிடைக்காது வலிமாருடைய சகவாசம். இந்த காலத்துல வலிமானா அலர்ஜிங்களாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இல்லாம எந்த அளவுக்கு நம்மளை இந்த இந்த வலிமார்களை நேசிக்கக்கூடிய, நபிமார்களை கொண்டாடக்கூடிய பெரிய ஒரு பாக்கியமான வாழ்க்கையை நம்மளுக்கு நசீப் செஞ்சிருக்கிறான். வாழ்க்கைங்கிறது நம்ம இதை சுக்கூர் செஞ்சு கட்டி கட்டி போட்டுக்கணும். ஏன்னா குரான் சொல்றது, எல்லாம் சொல்றான் குரான் சொல்ற குரான்ல இன் ஷகர்த்தும் லஅஸீதன்னக்கும், நீ நிஅமத்துக்கு சுக்கூர் செய், நான் அதிகப்படுத்துறேங்கிறான். அல்லாஹ் செஞ்ச நிஅமத்துனா நம்ம கண்ணுக்கு தெரியும்னா துனியா ரீதியான காரு, உண்டு, வாச, பைக்கு, செல்வ செழிப்பு, இது மட்டுமே நிஅமத்துன்னு நினைக்கிறோம். ஆனா நிஅமத்திலே மிக உச்சமானது என்ன? ஈமான் சலாமத், அந்த வ- வலிமாவுடைய சகவாசம், அந்த ஆரிஃபீன்களுடைய தொடர்பு, இந்த லா இலாஹ வாழ்க்கை, இந்த இர்ஃபான், அப்படி இதுதான் உ- உயர்வான நிஅமத்தில் அல்லாஹ்வோட நிஅமத். ரப்பே இது நீ கொடுத்தது இல்ல. நான் சக்கா சொல்லுவாங்க, சுஹூத் தான் சுக்குருமா, சுக்குரு தான் சுஹூத். சுஹூத்னா என்ன? அல்லாஹ்வை சேர்த்து பார்ப்பது, அல்லாஹ்வை கொண்டுதான் இது நடக்குது, அல்லாஹ்வை கொண்டுதான் இது நடத்தாட்டப்படுதுன்னு பார்க்கிறது சுஹூத்.
சுகுர். அந்த அதுதான் சுக்குர் தாமா. அப்படின்னா என்ன சுக்குர்? என்ன ரப்பே நீ தான் கொடுத்தேன்னு ஒத்துக்கிறது. ஒவ்வொரு தேவை பூர்த்தி ஆகும் போதும் ரப்பே நீ தான் இதை நடத்தாட்டின, ரப்பே நீ தான் இதை செய்ய வச்ச ரப்பே இப்படின்னு ஒவ்வொன்றையும் பாக்குறது எந்த மாதிரி ஆயிடும்னு சொன்னா ரப்பே அது சுக்குர் ஆயிடும். ரப்பே இந்த மஸ்ஜித் முனாஜாத்து வந்துடும், ஒரு லைஃப் வந்துடும். அந்த லைஃபை தான் வலிமாவுடைய சகவாசம் நம்மளுக்கு ஏற்படுத்துது. இந்த சில்சிலாவுடைய ஊர் இது, சில்சிலாவுடைய அடையாளம் இந்த மஸ்ஜித், இந்த மதரசா, இந்த பொருள்வை. ஏன்னா நாகூர் நாகப்பட்டினம் இந்த சில சத்து வட்டாரத்தில் எல்லா மக்களும் இந்த லாயிலாவுடைய வாழ்க்கை, தரீக்கத்துடைய வாழ்க்கையை வாழ வாழ்றோம்னு சொன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த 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 ஊரும் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மொஹியத்தைன் மொஹியத்தீனான சுபுரி ஷாஜமான் அவங்க சிஷ்தி காதிரி நவரல்லாஹ் பர்கத்து எஜமானம் அவர்கள் அவருடைய துவாக்கு அல்லாஹ் நம்மளை காபிலாக்குவானாக. அவங்கெல்லாம் எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து தனக்கு அல்லாஹ் ரசூல் இருந்த ஒரு வாழ்க்கை உடையவர்களா வாழ்ந்தார்களோ அவருடைய பேரு பிரதிபலிக்கக்கூடிய, அவருடைய பேரை உயர்த்தக்கூடிய வாழ்க்கையெல்லாம் நம்மளுக்கு அவங்களுடைய அடையாளமாக ஒரு ஆசாராக நம்மளை ஆக்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.